ஒரு நாள் பாண்டவர்கள் கிருஷ்ணரிடம் கலியுகம் என்றால் என்ன என்று கேள்வி கேட்டனர். கிருஷ்ணர் அவர்களின் கேள்விக்கு பதிலளிக்க முன்பு 4 திசைகளில் 4 அம்புகளை எய்தி அவற்றை கொண்டு வந்து தருமாறு பாண்டவர்களிடம் கூறினார். அர்ஜுனன் தனது அம்பை எடுக்க சென்ற இடத்தில் ஒரு பறவை இனிமையாக பாடிக்கொண்டிருந்தது. ஆனால் அதே நேரத்தில் அந்த பறவை அருகில் இருந்த ஒரு முயலை கொத்தி காயப்படுத்தியது. பீமன் தனது அம்பை எடுக்க சென்ற இடத்தில் 4 கிணறுகளில் நீர் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த இடத்தில் ஒரு கிணறு மட்டும் வற்றி போயிருந்தது. நகுலன் தனது அம்பை எடுக்க சென்ற இடத்தில் ஒரு பசு தனது கன்றை துன்பப்படுத்தும் அளவுக்கு விடாமல் நக்கிக் கொண்டிருந்தது. சகாதேவன் அம்பை எடுக்க சென்ற இடத்தில் ஒரு பெரிய பாறை உருண்டு வந்து ஒரு சிறிய செடியின் மேல் பட்டு நின்றது. இதை பற்றி கிருஷ்ணரிடம் பாண்டவர்கள் கூறியபோது கிருஷ்ணர் அவர்களுக்கு விளக்கம் அளித்தார். அந்த பறவை மற்றும் முயலைப் போல கலியுகத்தில் மத போதகர்கள் இனிமையாக பேசுவார்கள். ஆனால் பொய்மையான கருத்துக்களை மக்கள் மனதில் நுழைத்து கலவரங்களை உருவாக்குவார்கள். அந்த கிணறுகளைப் போல செல்வ செழிப்பு செல்வந்தர்களிடத்தில் மட்டுமே இருக்கும். ஏழைகள் மேலும் வறுமையில் வாழ்வார்கள். அந்த பசுவும் கன்றும் பெற்றோர்கள் மற்றும் குழந்தைகளை குறிக்கிறது. பெற்றோர்கள் பாசம் காட்டும் பேரில் குழந்தைகளை தவறான பாதையில் அழைத்துச் செல்வார்கள். அந்த பெரிய பாறை மக்களின் கொடிய எண்ணங்களை குறிக்கிறது. மேலும் அந்த சிறிய செடி கடவுளின் அருளை குறிக்கிறது. கிருஷ்ணர் இறுதியில் கூறினார், கலியுகம் என்றாலும் இறைவன் இந்த கொடிய நிலைகளுக்கு முடிவு கட்டி தன் அருளால் அனைத்தையும் சரி செய்வான்.